ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெரியப்பா வீட்டுக்கு பின்னாடி நேந்திர வாழை போட்டிருக்காங்க. நேந்திர வாழையோட சாகுபடி பற்றி நான் உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். ஸோ இங்கே தான் நம்ம வீடு சோளம் வச்சுருக்காங்க. இது வந்து நல்ல வேப்ப மரம் சின்னதாக இருந்து நல்லா நிழல் வந்துருச்சு. இதுக்குள்ளே aavaram poo பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். பறிச்சிட்ருக்கோம். துளசி பறிச்சிருக்கோம் கொஞ்சம் இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசிக்காக. அண்டு அந்த சைட்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வீடாயிடுச்சு, ஃப்ளாட் போட்டிருக்காங்க, எல்லாமே வீடாயிடுச்சு. ஸோ இங்கெல்லாம் வந்துட்டு கிணறா முருங்கை மரம் இருக்கும். எல்லா தோட்டத்துலேயுமே முருங்கை மரம் வாய்க்காலில் வச்சுருப்பாங்க. ஸோ இங்கே இருக்கிற aavaram poo பறித்து தான் நான் சோப் தயாரிக்கிறதுக்கு ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கேன். இது வந்து இந்த காடு வந்து இந்த கிராமப்புற ஏரியாவில் இருக்கிறது நீர் சேமிப்புக்காக குட்டை அமைப்பு ஒன்று கொண்டு வந்தாங்க. அதுக்கு இதில் போட்டு குட்டை வேலை செஞ்சு இங்கே கொஞ்சம் மண்ணெல்லாம் எடுத்து போட்டு தண்ணி தேங்கி நிற்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. இதுதான் சீத்தாப்பழம். நான் இந்த வீக் ஃபுல்லாகவே சீத்தாப்பழம் வாங்கணும் அப்படின்னு ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். ஒரு ஆத்தா இருப்பாங்க, ஆத்தா கிட்ட கேட்டு நம்ம இந்த சீத்தாப்பழம் பறிச்சுக்கலாம். இது ரொம்ப நாளாக இருக்குது இந்த சீத்தாப்பழம். அதுக்கு மேலே பாருங்கள் ஒரு கொடி படர்ந்துருக்கு. இது வந்து ஆடு திங்கா தலையோட கொடி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பற்றின ஒரு வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். எல்லா சீத்தாப்பழமே ப்ரௌன் ப்ரௌனாக காஞ்சி தொங்குது. ஏதாவது சாப்பிட்ருச்சா என்னங்கிறது தெரியல. ஒரு ரெண்டு மட்டும் நம்ம கண்ணுக்கு படுது. இது வந்து பனைமரம். அண்ட் அதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு கடி கலைஞ்சிருக்கு பாருங்க. ஸோ ஃபுல்லாகவே இங்கே இந்த ஒரு வேலி மட்டும்தான் எங்கள் ஊரில் வந்துட்டு அப்படியே மூலிகைத்தன்மை வாய்ந்த ஏரியா வேலியாக இருக்குது. மற்றபடி எல்லாமே எடுத்துட்டாங்க. அந்த சைட்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே ஃப்ளாட் ஆயிடுச்சு. அண்ட் இது வந்து இந்த கிணறு. இங்கே எப்பயுமே ஒரு சாமி பம்பு நாங்கள் பார்ப்போம். அந்த சாமி பம்பு வந்து வடை எடுத்து ஆடுறதெல்லாம் நாங்கள் கூட பார்த்துருக்கோம். இங்கே பக்கத்து தோட்டத்தில் வந்துட்டு இங்கே மாடு கட்டியிருக்காங்க. தாத்தா வந்து ரெண்டு மாடு வச்சுருப்பாங்க. ஸோ மாடு கட்டியிருக்காங்க. நம்ம இதில் வந்துட்டு நம்மக்கிட்ட இப்போ மாடு எதுவும் இல்லை. ஸோ நம்ம இப்போ வீடு வலிக்கணும் அப்படின்னா ஆருத்ரா தரிசனத்துக்காக வீடு வலிக்கணும், வாசல் வலிக்கணும் அப்படின்னா இங்கேருந்து நம்ம சாணி எடுத்துகிட்டு போக வேண்டியதாக இருக்கும். அண்ட் இது வந்து செவலை மாடுன்னு சொல்லுவோம், அதை வந்து காரி மாடுன்னு சொல்லுவோம். ஃபுல்லாகவே இங்கே சோளம் வந்துருக்குது பாருங்கள். இவங்க வந்துட்டு அப்பாவும் அருள்குட்டியும் பிரண்டை இருக்கான்னு தேடி போயிட்டு முருங்கைத்தலை பிடிச்சிட்டு வராங்க. அண்ட் இந்த பாம்பு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த கிணத்துல பாம்பு இருக்குன்ட்டு. எப்பயுமே அது இந்த கோயில் சாமியோட பாம்பு தான். இங்கே தான் வந்துட்டு அந்த பாம்பு வந்து நாங்கள் இந்த கல் சாமி வந்து அங்கே கிணத்துக்கிட்டே இருக்கும்போது அந்த சாமி மேலே ஏறி பாம்பு டான்ஸ் ஆடுது நான் சின்ன வயசுலேயே நான் பார்த்துருக்கேன். ஆஃப்டர்நூன் ஒரு டைம். அண்ட் இங்கே வந்து கொஞ்சம் செடி வச்சுருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வேப்பங்குச்சியில் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து பல் விளக்குறதுக்கு அவருக்கு எப்பவுமே பிடிக்கும், அதனால் விளக்கிட்டுருக்காரு. அவன் aavaram poo பிடிச்சிட்டு முருங்கைத்தலை பிடிச்சிட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ இதுதான் அந்த கோயில். தும்பை பூ வச்சுருக்கு பார்த்தீங்களா, மார்கழி மாதம் நம்ம போக்கி கேட்குறது.
கட்டிட்டேன்.
பிரண்டை அங்கே இருக்குமே முருங்கை செடிக்கிட்டே.
எங்கே வாங்கலையா?
புரியல, என்ன பண்ண? ஆ நீயே கட்டிட்டியா?
கீழே கொட்டிடாத.
இது என்ன, இதை வச்சு என்ன பண்ணலாம்
இந்த.
அரைச்சி குளிச்சா பிக்கிறது இது எல்லாம் போயிடும்.
சொல்லு வீடியோக்கு. ம் அப்படியா? ஸோ எல்லோரும் சொல்லு, வீடியோக்கு சொல்லு. எல்லோரும் யூஸ் பண்ணலாமா அது? சொல்லுங்கள். ஸ்கின்க்கு நல்லது, வேறு எதுக்கு நல்லது?
எல்லாத்துக்கும் நல்லதான். நல்லா வீட்டுக்கு போற கண்டுபிடிக்கலாம்.
அட நில்லு, வரோம், பிரண்டை பொறிச்சிட்டு வரோம். அங்கேயே உட்காந்துக்கிறியா? சரி உட்காரு.
அங்க இல்ல, இங்க உட்காந்து.
ம். எங்கே? ம், படியில் உட்காந்துக்கோ. ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் சொல்லிடு.
பாய் பாய்.
பாய் பாய்.
போமா, பாய் பாய்.